வாழ்க்கையில் மிகப்பெரிய வேதனை என்ன தெரியுமா? நம்மை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதுதான். அவன் அவ்வளவு வெற்றி அடைந்திருக்கான், நான் ஏன் அப்படி ஆகவில்லை என்று நாமே சிந்திக்கிறோம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அவனோட பாதையும் நம்முடைய பாதையும் ஒன்றாக இருக்காது. ஒரு மீன் பறவை போல பறக்கணும் என்று நினைத்துக்கிட்டே இருந்தால் கடல் முழுவதையும் அது எவ்வளவு சிறப்பாக நீந்தினாலும் தன்னுடைய திறமை போதாது என்றுதான் நினைக்கும். இப்போ சமூக வலைத்தளங்கள் வந்த பிறகு இந்த பழக்கம் இன்னும் அதிகமாகிவிட்டது. மற்றவர்களின் வெற்றியை பார்த்தவுடன் நம்முடைய வாழ்க்கை சிறிதாக தோன்ற ஆரம்பிக்கிறது. நம்முடைய சொந்த திறமையை மறந்து விடுகிறோம். எப்போதும் மற்றவர்களை பார்த்து ஒப்பிட்டு கொண்டே இருந்தால் நம்முடைய மனசு சோர்ந்து சோகத்திலும் நம்பிக்கையின்மையிலும் விழுந்துவிடும். அதனால்தான் இன்று நான் சொல்லப்போகும் கதை, நான் ஒருபோதும் அவர்களைப் போல ஆக முடியாது என்று எண்ணுபவர்களுக்கு. ஒவ்வொரு வரியையும் கவனமாக கேளுங்கள். உங்கள் சிந்தனையை மாற்றும் சக்தி இதில் இருக்கு. Welcome to தினம் ஒரு துளி. ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துக்கு அருகே ஒரு பெரிய அழகான காடு இருந்தது. அங்கே முத்து என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் உழைப்பாளி, நல்ல மனசுக்கார். ஆனால் அவன் ஒரு பழக்கத்தால் எப்போதும் கவலையோடு இருந்தான். அவன் எப்போதும் தன்னை மற்றவர்களோடு ஒப்பிடுவான். அவன் நண்பன் சத்யா எப்போதும் சிறந்த மதிப்பெண் எடுத்தால்
நானும் அவனைப் போல புத்திசாலி இருந்தால் நல்லா இருக்கும்
என்று நினைப்பான். சத்யாவோட அப்பா ஒரு பணக்காரர்
நானும் அவனைப் போல பணம் இருந்தால் நல்லா இருக்கும்
என்று எண்ணுவான். யாராவது வேகமாக ஓடினாலும் கூட
நான் ஏன் அவனைப் போல ஓட முடியல
என்று துக்கப்படுவான். இந்த எண்ணங்களாலே அவன் மகிழ்ச்சியை இழந்தான். படிப்பில் கவனம் இல்லாமல் போனது. எதிலும் ஆர்வம் இல்லாமல் போனது. எப்போதும்
நான் அவர்களைப் போல் ஒருபோதும் ஆக முடியாது
என்று மனசுக்குள் சொல்லிக்கொண்டே இருந்தான். ஒரு நாள் அந்த கிராமத்திற்கு ஒரு முதியவர் வந்தார். எல்லோரும் அவரை தாத்தா ஜோ என்று அழைப்பார்கள். அவர் அறிவுரை சொல்லுவார். மக்கள் அதை விரும்பி கேட்பார்கள். முத்து அவரிடம், சென்று சொன்னான்.
தாத்தா, நான் ரொம்ப உழைக்கிறேன். ஆனா யாராவது என்னை விட நல்லா செய்றாங்கன்னா எனக்கு ரொம்ப சோகமா இருக்கு. நான் ஒருபோதும் அவர்களைப் போல ஆக முடியாது போல இருக்கு.
தாத்தா ஜோ சற்று யோசித்து சொன்னார்.
நாளைக்கு காலை நம்ம கிராமத்துல இருக்கும் பழமையான மரத்துக்கு போ. உனக்கு எல்லா பதிலும் அங்கே கிடைக்கும்.
அடுத்த நாள் முத்து அந்த மரத்துக்கு போனான். தாத்தா ஜோ அங்கே காத்திருந்தார்.
சுத்தி நல்லா பாரு, என்ன தெரிகிறது?
தாத்தா, ரொம்ப மரங்கள் இருக்கு. சில உயரமா, சில சிறியதாக. சில மரங்கள்ல நிறைய பழம் இருக்கு. சில மரங்கள்ல ஒண்ணுமே இல்ல.
இப்போ அந்த ஆப்பிள் மரம் தேங்காய் மரத்தோட ஒப்பிட்டு நான் ஏன் இவ்வளவு உயரம் கம்மியாக இருக்கேன் சொன்னா எப்படி இருக்கும்? அல்லது தேங்காய் மரம் நான் ஏன் ஆப்பிளை போல சுவை மிகுந்த பழம் தர முடியலன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
முத்து சிரித்தான்.
அது ரொம்ப சில்லி தாத்தா.
சரி, இப்போ சொல்லு, இந்த காடு உனக்கு எப்படி தோணுது?
என்று கேட்டார்.
அது ரொம்ப அழகா அமைதியா இருக்கு. எல்லாமே சரியான மாதிரி இருக்கு.
அப்படித்தான் வாழ்க்கையும். ஒவ்வொரு மரத்துக்கும் தனித்தன்மை இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனித்திறமைகள் இருக்கு. ஆப்பிள் மரம் இனிய பழம் தருது, தேங்காய் மரம் உயரமா வலிமையா நிற்குது. இரண்டுமே வேறுபட்டவை, ஆனா இரண்டுமே முக்கியமானவை.
அதுக்கப்புறம் தாத்தா ஜோ முத்துவை ஒரு குளத்துக்கு அழைத்து சென்றார். அங்கே நிறைய மீன்கள் நீந்தி கொண்டிருந்தன. கொஞ்சம் தூரத்தில் ஒரு பறவை வானத்தில் பறந்து கொண்டிருந்தது.
இப்போ அந்த மீன் நான் பறவையை போல பறக்கணும்னு சொன்னா சரியா இருக்குமா
என்று கேட்டார். முத்து உடனே சொன்னார்.
அப்படி இல்ல தாத்தா. மீனுக்கு நீந்துவதுதான், பறவைக்கு பறப்பதுதான்.
தாத்தா ஜோ மெதுவாக சொன்னார்.
அப்படி இருக்க நீ ஏன் மற்றவர்களைப் போல ஆகணும்னு நினைக்கிறாய்? உனக்கு உன் தனித்த பாதை இருக்கு. உன்னுடைய நல்ல குணங்களை நீ இன்னும் கண்டுபிடிக்கல. அவைகளை தேடு, உன் வழியிலேயே முன்னேறு.
அந்த வார்த்தைகளை கேட்ட உடனே அவன் புரிந்து கொண்டான். ஒவ்வொருவரும் வேறுபட்டவர்கள். மற்றவர்களோடு ஒப்பிட்டு கொண்டே இருந்தால் அது வலியேதான் தரும். அந்த நாளிலிருந்து முத்து ஒருபோதும் தன்னை யாருடனும் ஒப்பிடவில்லை. அவன் தன்னுடைய திறமைகளில் கவனம் செலுத்த ஆரம்பித்தான். அதனால் அவன் நம்பிக்கை திரும்பி வந்தது. புத்துணர்ச்சியோடு சுவாரஸ்யமோடு மாறியது. சில ஆண்டுகள் கழித்து முத்து தனது கடின உழைப்பால் தன்னுடைய சொந்த வியாபாரத்தை வளர்த்தான். அவன் முழு கிராமத்துக்கும் ஒரு சிந்தனைக்குரியவனாக ஆனான். அவனை யாராவது நீ எப்படி இவ்வளவு வெற்றி அடைந்தாய் என்று கேட்டால் அவன் நம்பிக்கையுடன் சொல்வான்.
மற்றவர்களுடன் ஒருபோதும் ஒப்பிடாதீர்கள். ஒரு மீன் பறக்க முயன்றால் அது எப்போதும் தோல்வி எனவே நினைக்கும். ஆனா அது நீந்துவதில் கவனம் செலுத்தினால் கடல் முழுவதும் அதற்கே சொந்தம்.
நினைவில் வைங்க, சூரியனும் சந்திரனும் ஒரே நேரத்தில் பிரகாசிப்பதில்லை. ஆனால் இரண்டுமே முக்கியம். உன் பாதையை தேடு, உன் வழியிலே நட, அதுவே உண்மையான வெற்றி. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவர்களும் பகிர்ந்து கொள்ளுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக ஒரு கதையோடு மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.